ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரிதுவார் கங்கை நதிக்கரையில் ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் 6-10-2025 இன்று நமது அன்பரான MN orthopaedic hospital 50ஆம் ஆண்டு பொன்விழாவும் டாக்டர் மயில்வாகனன் நடராஜன் அவர்களின் தாயாரின் 97வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கரையில் சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். ஹரி ஓம். யஜமானஸ்ய ச குடும்ப சக பரிவாரஸ்ய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசி கிரீத்தி பிராப்தம் சர்வஷ்ட நிவாரண பூர்வ சகலோகமன கர்ப்பசித்தியார்த்தி வியாபாரஸ்தானே பகுத்தலாகம் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்பிருச்சம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம்.
வாசி தீரவே காசு நல்குவீர், வாசி தீரவே காசு நல்குவீர், மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே, மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே. இறைவராயினீர் மறைக்கொள் மிழலையீர், இறைவராயினீர் மறைக்கொள் மிழலையீர், கரைக்குள் காசினை முறைமை நல்குமே, கரைக்குள் காசினை முறைமை நல்குமே.
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம்.
வாசி தீரவே காசு நல்குவீர், மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே.
செய்யமேனியீர் மெய்கொள் மிழலையீர், செய்யமேனியீர் மெய்கொள் மிழலையீர், பைக்கொள்ளரவி நீர் உய்ய நல்குமே, பைக்கொள்ளரவி நீர் உய்ய நல்குமே. நீரு பூசி நீர் ஏறத் தேறி நீர், நீரு பூசி நீர் ஏறத் தேறி நீர், கூறுமிழலையீர் பேருமருளுமே, கூறுமிழலையீர் பேருமருளுமே.
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம்.
வாசி தீரவே காசு நல்குவீர், மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே.
நிரி சனி பனி சரி ம ப ம பனி ப ம சரி நி சரி ப ம ப ம ரி சனி பனி ரி நி பரி சா ப ப ம ம ரி ரி ச ச நி நி சரி.